வணக்கம். எங்கள் வீட்டு சாமந்தி செடிகள் பூக்க ஆரம்பித்தாச்சு. எல்லா செடியிலையுமே மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள். நமக்கு மற்ற செடிகளை விட, அதாவது ரோஜா செடியை விட சாமந்தி செடி வளர்க்குறது மிக மிக எளிதுங்க. ஒரு சின்ன கிளைகள் வைத்தாலே வளரக்கூடிய இந்த செடி சின்ன சின்ன கிளைகள் வைத்து வளர்ந்த செடி தான். இதை நான் நட்ட வீடியோவை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் பாருங்கள். இப்படி சிறிய கிளை வைத்து எவ்வளோ பெரிய அளவில் வளர்ந்து நிறைய மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள். கொஞ்சம் வளர்ந்த பிறகு நாம் முனைகளை கிள்ளி விடணும். நான் பல வீடியோக்களில் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். யாராவது பார்க்காம இருந்தீங்கன்னா அவங்களுக்காக நான் இப்போ சொல்லிகிட்ருக்கேன். முனைகளை கிள்ளி விடும் பொழுது பிரான்ச்சஸ் அதிகமாக வரும். அந்த பிரான்ச்சஸ் மீண்டும் மீண்டும் கிள்ள கிள்ள, அதாவது கட் பண்ணி எடுக்கும் பொழுது நிறைய புஷ்ஷியாக ஒரு நிலை வரும் பொழுது தான் இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி நிறைய மொட்டுக்களை பார்க்க முடியும். இதற்காக நாம் பெரிய உரங்கள் எதுவுமே கொடுத்து தான் இப்படி வந்ததுன்றது இல்லை. உரங்கள் கொடுக்கணும். ஆரம்ப காலத்தில் வளரும் பொழுது, செடி வளரும் பொழுது மண்புழு உரம், எப்சம் சால்ட், மீனமிலம், கடலை பிண்ணாக்கு கரைசல், மஸ்டர்ட் கேக், எந்த ஃபெர்டிலைசர் வேண்டுமானாலும் கொடுக்கலாம். அப்படி கொடுத்து வளர்ந்த பிறகு நாம் முனைகளை கட் பண்ணி விடணும். அப்படி கட் பண்ணும் பொழுது தான் இந்த புஷ்ஷியான ஒரு நிலையும் அதில் அதிக மொட்டுக்களும் இருக்குது. அது மட்டும் இல்லை, இதில் இரண்டு வகை இருக்குது. புஷ்ஷியாக இருக்கிறது காம்பு கம்மியாக இருக்கும், குறைவாக இருக்கும். மற்ற பூக்கள் பாருங்கள், காம்பு நீளமாக இருக்குது. காம்பு நீளமாக இருக்கக்கூடிய செடி ரெண்டு கலர் இருக்குது பாருங்கள். பிங்க் ஒன்று, கொஞ்சம் ப்ரௌன் மாதிரி இருந்த கலர் ஒன்று இருக்குது. இதெல்லாம் பூக்கட்டும், உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். நீங்களும் இப்போ கூட உங்கள் வீட்டில் பதியம் போடலாம். பதியத்துக்கான வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது எல்லார் வீட்லேயும் பூத்துதுன்னா தினம் தினம் நிறைய பூக்களை பறிக்கலாம். நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கடையில் வாங்கணும்னு அவசியம் இல்லை. இப்படி பூக்கள் இருக்கும் பொழுது தினம் தினம் தண்ணி கொடுத்துருங்க. தண்ணீர் இல்லாமல் இருந்ததுன்னா செடி வாடிடும், மொட்டுக்கள் வாடிடும். திரும்ப அது ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால தினம் கண்டிப்பாக தண்ணி கொடுத்துருங்க. எவ்வளோ அழகான கலர் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. எல்லாமே பூத்த பிறகு ரொம்ப இன்னும் அழகாக இருக்கும். நான் உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். இந்த அளவுக்கு பூக்கள் கிடைக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. ஆனாலுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த பிங்க் இந்த வருஷம் எனக்கு புதுசு. மேலும் பல வீடியோக்கள் என்னோடய சேனலில் சாமந்தி வளர்ப்பு குறித்த தகவல்களும் ரோஜா வளர்ப்பு குறித்த தகவல்களும் இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் இது போன்ற செடிகளை வளர்த்து நீங்களும் சந்தோஷப்படணும். Thank you for வாட்சிங்.